அனைவருக்கும் வணக்கம். இன்று thirukkuralில் அதிகாரம் 38 ஊழ் குறள் எண் 372. பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலூழ் உற்றக்கடை. இதுதான் ஒரு அருமையான குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், இழப்பதற்கான ஊழ் ஒருவரை பேதையாக்கும், ஆவதற்கான ஊழ் வந்தால் ஒருவரது அறிவை விரிவாக்கி அவனுக்கு பல நன்மைகளை தரும். அதாவது செல்வம் அழிய வேண்டிய காலம் வந்தால் அறிவாளிக்கும் மதிமயக்கம் ஏற்படும், செல்வம் வர வேண்டிய காலம் வந்தால் மூடனுக்கும் நல்லுணர்வு ஏற்படும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. சொந்த பந்தங்கள் மட்டுமல்ல, பொருளாதாரமும் செல்வ செழிப்பும் ஊழ்வினையால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. ஓரிடம் விட்டு ஓரிடம் போக நடந்து போகலாம். இன்றைய அவசர உலகில் வாகனம் என்பது அத்தியாவசியம். சாதாரண வாகனம் போதுமானதுதான். செல்வ செழிப்போடு நல்லா இருக்கும் ஒருவர் தனக்கென தனியாக ஆகாய விமானம் வைத்து கூட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி ஆற்றங்கரை மரமும் அரசு அரிய வீட்டிற்கும் வாழ்வும் வாழ்ந்தவர்கள் கூட நாளடைவில் போகூழ் விதியால் எல்லாம் இழந்து நாடு விட்டு நாடு ஓடி பிழைப்பதும் கண்டிருக்கிறோம். அதே சமயம் ஒன்றுமில்லாத ஒருவர் தன் சொந்த ஊர் விட்டு ஊரு போய் பிழைப்பு தேடி போக போன ஊரிலும் தன்னால் சமாளித்து வாழ முடியவில்லையே என்று அங்கிருந்து திரும்பும் நேரத்தில் அசரீரி போல பலர் சொல்லை கேட்டு, நமக்கும் கீழே 4 கோடி வீடு நடை நடந்து பார்த்தால் செல்வம் வரும் தேடி நம்மை என்று தனக்குள் அறிவையும் தன்னம்பிக்கையும் வளர்த்து கொண்டு உயர்ந்தவர்கள் பலர். இப்படி முன் செய்த வினைப்பயனான ஊழானது இழப்பதற்கான நேரம் வந்தால் செல்வந்தர்களும் எல்லாவற்றையும் இழந்து பேதையாகிறார்கள். அதே ஊழ் கொடுப்பதற்கான ஊழாக இருந்தால் பேதையும் தன் அறிவை விரிவாக்கி பொருள் சேர்த்து புகழ் அடைகிறார் என்பதையே பேதை படுக்கும் இளவூழ் அறிவகற்றும் ஆகலூழ் உற்றக்கடை என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு இக்குறள் மூலம் எடுத்துரைக்கிறார்கள் தெளிவாக. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.